Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சுவையும் சத்தும் நிறைந்த கருப்பு உளுந்தங்கஞ்சி. இது இனிப்பும் சேர்த்து பண்ணியிருக்கேன், உப்பும் சேர்த்து பண்ணியிருக்கேன். இந்த கருப்பு உளுந்தங்கஞ்சி செய்யறதுக்கு நம்ம ஒரு பொடி பண்ணி எடுத்துருவோம். இந்த பொடி பண்ணி நீங்கள் க காற்று புகாத டப்பாவில் அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதை தினமும் ஒரு கப்பு நீங்கள் குடித்து வந்தீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாக வராது. வயசானவங்களும் குடிச்சலாம், சின்ன குழந்தைகளும் குடிச்சிக்கலாம். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். கஞ்சி செய்யறதுக்கு நம்ம முதல்ல ஒரு பொடி பண்ணி எடுத்துருவோம். நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்துருக்கேன், முழு கருப்பு உளுந்து. அதை எடுத்து நல்லா கழுவிடணும். ஒரு நாலு அஞ்சு நேரம் கழுவணும். நல்லா அழுக்கு இருக்கும். அது அழுக்கு போக நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி போக வடிகட்டிடணும். பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இதை இப்போ ஒரு துணியில் காய வச்சிடணும். நான் கீழே ஒரு பேப்பர் போட்டிருக்கேன். இந்த பேப்பருக்கு மேலே துணியை விரித்து அதில் போட்டிருக்கேன். ஃபேனுக்கு அடியில் தான் நான் போட போகிறேன். பாருங்கள், இங்கே இதில் ஒரு பேப்பரை விரிச்சிடுங்க. மேடையில் போட்டிங்களன்னா பாருங்கள், இப்போ பத்து நிமிஷத்துலேயே நல்லா காஞ்சிட்டு, நீங்கள் வெயிலில் போட்டிங்களன்னாக்கி ஒரு பாத்திரத்தில் வச்சு போட்டுக்கிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு கால் கப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசியும் எடுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்தம்பருப்பு. இப்போ அடிக்கனமான பாத்திரமாக இருக்கணும், நல்லா வறுத்து எடுக்கிறதுக்கு அப்படின்னா தான் தீஞ்சு போகாமல் வரும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பையும் போட்டுருங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நம்ம வெள்ளை உளுந்தம்பருப்பு எதுக்கு போட்டிருக்கோன்னா, நம்ம அந்த கருப்பு உளுந்தம்பருப்பு கல கருப்பு உளுந்து வறுபடுறது தெரியாது. அதனால் இந்த வெள்ளை உளுந்தம்பருப்பு போட்டோம்னா இது வறுபட்டது தெரியும், இது சிவந்து வர்றது தெரியும். அந்த நேரம் எடுத்துடலாம். நல்லா வறுபடைச்சு நல்லா வாசனையாட்டு இருக்கும் வறுபட வறுபட. இப்போ நம்மளுக்கு நீங்கள் வெறும் கருப்பு உளுந்து மட்டும் போட்டு செய்தீங்களன்னா எப்படி பார்க்குதுன்னு பாருங்கள். கொஞ்சமாக எடுத்து ஒரு இடிகல்லில் போட்டு இடித்து எடுத்துருங்க. பாருங்கள், நான் ஒரு கப்பில் போட்டு இடித்து எடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் வறுபடணும், வெள்ளையாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுபட்ட அப்புறம் பாருங்கள், இந்த க வெள்ளை உளுந்தும் நல்லா சிவந்து வந்துச்சு. இது போதும். இப்போ நீங்கள் இடித்து பார்த்தீங்கன்னா நல்லா சிவப்பாக தெரியும் உளுந்தம்பருப்பு. அப்படியே அதையும் பார்க்கலாம், வெள்ளை உளுந்து போடலைன்னா. இப்போ இதை எடுத்துருவோம். எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம கால் கப்பு பச்சரிசி, பச்சரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி போடலாம். இட்லி அரிசிக்கு பதிலாக பொன்னி புழுங்கல் அரிசி போடலாம். பாருங்கள், இதையும் நல்லா வறுபட்டு வரட்டு, லைட்டாக செவந்து வரணும், அவ்வளோதான். நல்லா பொரியும், நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இதையும் எடுத்துடலாம். ரெண்டையுமே நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுக்கணும்.
பாருங்கள், நீங்கள் இது ஒரு கிலோ அப்படி வர பண்ணுவீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா ஆறிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுடராக பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஃபைன் பவுடராக எடுக்கணும், அரைக்கணும். பாருங்கள், இதில் இதை நல்லா இப்படி பவுடராக இருக்கணும். இதை ஒரு சல்லடையில் சலிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், இவ்வளோ தான் நல்லா நைஸாக அரைச்சாலும் கொஞ்சம் திப்பி இருக்கும். இதையும் திருப்ப போட்டு நம்ம இன்னும் ஒரு நேரம் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இனிமேல் அரைக்க வேண்டாம், இருக்கட்டு. இப்போ இதை நல்லா கலந்துக்கிட்டு ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம இதிலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு தண்ணி விடு. தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு கப்பில் நம்ம தண்ணி விடுறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் போடலாம். இது கூட கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போடலாம். இதில் ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. கரைச்சி எடுத்துகிட்டு இதில் டூ பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. நம்ம ரெண்டு கப்பு தான் தண்ணி விட்டுருக்கோம். பாருங்கள், இப்போது தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை எடுத்து இன்னும் ஒரு நேரம் கலந்துக்கிட்டு அதில் விட்டுருவோம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், கொதித்து இறுகி வரணும். பாருங்கள், ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் கொதித்து இறுகி வரணும். அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும் இந்த மாவு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து வந்துட்டு நாலு நிமிஷம் கழிஞ்சிட்டு பாருங்கள், இப்போ நான் இதில் உப்பு சேர்க்கிறதுக்கு கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இனிப்பு சேர்க்காதவங்களுக்கு உப்பு. பாருங்கள், இப்போ இதை இதில் தேவையான அளவு இனிப்பு போடுங்க. பாருங்கள், நான் ரெண்டு நான் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்து போடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு அரை கப்பு கொஞ்சம் குறவாக எடுத்துருக்கேன். நல்லா கெட்டியான பாலாக விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக இனிப்பு குறவாக இருந்து அதனால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா வெல்லத்தை தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கெட்டி பாகாக எடுத்து இதில் விட்டுருங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது அடுப்பை அணைச்சி இறக்கியாச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் காஞ்சதும் ஒரு ஏழு எட்டு பாதாம் பருப்பு, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எல்லாம் பொடியாக கட் பண்ணி அதை நல்லா நெய்யில் வறுத்து விட்டுறணும். நல்ல வாசனையாக இருக்கும் இப்படி சேர்த்திங்களன்னா. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், தேங்காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கொஞ்சம் வாசனை வரும் வரைக்கும் வறுத்து விடுங்க. நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாட்டும் போடலாம் தேங்காய் துருவல். கொஞ்சம் வறுத்து போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம வறுபட்டுட்டு இதை நம்ம இறக்கி வச்சுருக்க கஞ்சியில் போட்டுருவோம். கம கமனி வாசனையாக இருக்குது. நம்ம பாசிப்பருப்பில் பாயசம் எப்படி வைப்போம் அதே மணத்தோடு இருக்கும். பாருங்கள், இப்போ இது ஒரு கப்பில் மாற்றிடுவோம். நீங்கள் தினமும் ஒரு கப்பு நீங்கள் குடிச்சிட்டு வாருங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த கருப்பு உளுந்து ரொம்பவும் சத்து நிறைஞ்சது. பாருங்கள், இப்போ நம்ம உப்பு சேர்க்கு. இதில் நான் கொஞ்சமாக புளிப்பில்லாத மோர் எடுத்திருக்கேன். அப்படியே உங்களுக்கு மோர் பிடிக்கலன்னா நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு லேசாக உப்பு சேர்த்துட்டு பாலும் சேர்த்துக்கலாம். இது நான் கொஞ்சமாக லைட் புளிப்பில்லாத மோர் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள் இல்லைன்னா சாட் மசாலா இருந்தேன்னா போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு இதை ஒரு கப்பில் விட்டு இதில் மல்லி தழை, கருவேப்பிலை, புதினா எதுனாலும் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை போட்டுருங்க. நான் கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லிக்கீரையும் போட்டிருக்கேன். புதினா இலை என்கிட்ட இல்லை, அதனால் அதை போட்டிருக்கேன். பாருங்கள், இதை குடித்து பார்த்துட்டு பாயசம்தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.